அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வகுப்பில் வந்து எட்டு தொகை நூல்கள் வரிசை, இந்த நூல்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த எட்டு தொகை நூல்கள் வரிசையில் இன்றைக்கு வந்து பதிற்று பத்து என்று சொல்லப்படக்கூடிய புற இலக்கியம் தான், புறநூல் தான் பதிற்று பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய புறநூலை பற்றி பார்க்க போகிறோம். பதிற்று பத்து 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 பாடல்கள் வீதம், பத்து பத்து பாடல்கள் வீதம் பத்து மன்னர்களை பற்றி பாடப்பட்ட இலக்கியம் தான் பதிற்று பத்து. இது முழுவதுமாக சேர மன்னர்களுடைய புகழை பேசக்கூடிய நூலாக உள்ளது. அது மட்டும் இல்லாமல் இதில் பாடான் திணையில் பாடப்பட்ட நூல். பாடான் திணை, பாடு கூட்டல் ஆண், பாடுகின்ற ஆண்மகனுடைய சிறப்பை பற்றி சொல்லக்கூடிய நூல் தான் அந்த பாடான் திணை அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் பாடப்பட்ட நூல் தான் இந்த பதிற்று பத்து. பத்து பத்து பாடல்களாக பத்து மன்னர்களை பற்றி பாடிய இலக்கியம் எட்டு தொகை நூல்களை பதிற்று பத்து. அதில் முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை, முதலும் இறுதியும் கிடைக்கவில்லை. பாடப்படுகின்ற ஆண்மகனுடைய வீரம், புகழ், சிறப்பு, கொடை இதை பற்றி சொல்லக்கூடியதான் பாடான் திணை. அந்த எட்டு தொகை நூல்களில் எந்த நூலுக்கும் இல்லாத சிறப்பு பதிற்று பத்துக்கு உண்டு. அது என்னவென்றால் இந்த பாடான் திணையில் பாடப்பட்ட ஒரே ஒரு சிறப்பு. அது மட்டும் இல்லை, பதிற்று பத்து பார்த்தீங்கன்னா பல்வேறு காலகட்டத்தில் அந்த சேர மன்னர்கள் வாழ்ந்த அந்த சூழலை வந்து நமக்கு சொல்ல சொல்லுகிறது. இந்த பதிற்று பத்தை வந்து நமக்கு சொல்லும்போது தமிழ் கால களஞ்சியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இரும்பு கடலை நூல் என்று சொல்லப்படக்கூடியது இந்த பதிற்று பத்து நூல். இரும்பு கடலை அப்படின்னு பதிற்று பத்தை சொல்லுவாங்க. இரும்பு கடலை என்று சொல்லப்படக்கூடிய நூல் பதிற்று பத்து. அது ஒவ்வொரு பாட்டின் முடிவிலும் துறை, வண்ணம், தூக்கு ஆகியன குறிக்கப்பட்டிருக்கு. இது ஒரு சிறப்பு. பதிற்று பத்துல துறை, இந்த கேள்வியெல்லாம் கேட்பாங்க டிஆர்பியில். துறை, வண்ணம், தூக்கு. தூக்குனா இசை அப்படின்னு அர்த்தம். இது எந்த துறையில் பாடப்பட்டது, எவ்வகை வண்ணம், எந்த வகை இசையில் பாடப்பட்டது அப்படிங்கிற குறிப்பு வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த பதிற்று பத்து நூலில் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பதிற்று பத்தினுடைய சிறப்பு தொடர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஏரா வேணி, ஊன் துணை அடிசில், ஏரா வேணி, ஊன் ஊன் துசி அடிசில், அடிசில்னா உணவு. அடுத்தது ஏரா ஏணி ஊன் துவை அடிசில். அடுத்தது தசும்பு துள இருக்கை, தசும்பு துள இருக்கை. இதெல்லாம் வந்து இந்த பதிற்று பத்துல வரக்கூடிய சிறப்பு மிகுந்த தொடர்களாக சொல்லலாம். தசும்பு துள இருக்கை, ஏரா ஏணி, ஊன் துவை அடிசில் அப்படிங்கிறது. அடுத்தது வந்து பதிற்று பத்து வரலாறு, அதாவது சேர மன்னர்களுடைய வரலாற்றை சொல்லக்கூடிய நூல்னு சொல்லிட்டோம். பத்தினுடைய இறுதி பத்துல அந்த பதிகம் பாடப்பட்ட, அதாவது நூல் பாடப்பட்ட சூழல் இதெல்லாம் சொல்லப்பட்டது. அது வந்து இப்போது இல்லை. அதாவது முதல் பத்தும் இறுதி பத்தும் அழிகின்ற போது இதெல்லாம் நமக்கு இல்லாமல் போயிடுச்சு. எரி எள்ளு அன்ன என தொடங்கும் நச்சினார்க்கினியருடைய உரை மேற்கோள் வந்து பதிற்று பத்தினுடைய கடவுள் வாழ்த்தா இருக்குது. எரி எள்ளு அன்ன அப்படிங்கிற எரி எள்ளு அன்ன அப்படிங்கிற வரிகள் தான் நச்சினார்க்கினியருடைய நச்சர் அவருடைய கடவுள் வாழ்த்து. அவர் பின்னாடி உரையாசிரியர்கள் வந்து வந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட உரை ஆசிரியர்கள் நச்சினார்க்கினியர் வந்து எரி எள்ளு அண்ணன் அப்படிங்கிற பாடலை கடவுள் வாழ்த்தா சேர்த்துருக்காரு. அதாவது பதிற்று பத்து சேர மன்னர்களுடைய வரலாற்றை சொல்லக்கூடியது. பத்து பத்து மன்னர்களையும் சேர்த்து நூறு பாடல்கள் அடங்கிய ஒரு தொகுப்பு. எட்டு தொகை நூல்களில் ஒன்று. முதல் பத்தும் இறுதி பத்தும் கிடைக்கவில்லை. பாடான் திணையில் பாடப்பட்ட எட்டு தொகை நூல்கள் இது ஒன்று. ஒரே நூல் பாடான் திணையில் பாடப்பட்டது. பாடுகின்ற ஆண்மகனுடைய வீரம், புகழ், சிறப்பு இதெல்லாம் பாடான் திணை. அடுத்து இரும்பு கடலை என்று அழைக்கப்படும். சரிங்களா? இதுல துறை வண்ணம் தூக்கு இது குறிப்பிடப்பட்டிருக்கும். பதிற்று பத்துல துறை வண்ணம் தூக்கு இசை குறிப்பிடப்பட்டிருக்கும். அடுத்தது பாடலால் பெயர் பெற்ற தொடர்கள் பார்த்தீங்கன்னா ஏரா ஏணி, ஊன் ஊன் து துசி அடிசில், ஊன் துவை அடிசில். அடுத்ததாக வந்து தசும்பு துள இருக்கை. இந்த தொடர்கள்லாம் வந்து சிறப்பு பெற்ற தொடர்களாக பதிற்று பத்துல காணப்படுது. அடுத்தது பதிற்று பத்தினுடைய கடவுள் வாழ்த்து பார்த்தீங்கன்னா எரி எள்ளு அன்ன அப்படிங்கிற நச்சினார்க்கினியருடைய பாடல் கடவுள் வாழ்த்தாக அமைஞ்சிருக்கு. அடுத்ததா வந்து அந்தாதி தொடையில் பாடப்பட்ட ஒரு இலக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து. அந்தாதி தொடையில பார்த்தீங்கன்னா நமக்கு ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், நான்காம் பத்து வந்து அந்தாதி தொடையில அமைந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஐங்குறு நூறு அப்படிங்கிற நூலும் வந்து அந்தாதி தொடையில் அமைந்தது. தமிழ் கலை களஞ்சியம், தமிழ் கலை களஞ்சியம், கலை களஞ்சியம் என்று அழைக்கப்படக்கூடிய நூல் வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பதிற்று பத்து தான். அடுத்தது அந்தாதி தொடையில் பாடப்பட்ட.